என்னுடைய பெயர் கே சந்துரு. என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஐயா, பழங்காலத்திலிருந்து தர்மம், நீதி, நியாயத்துக்கெல்லாம் வலு இருந்திருக்கு. சமீப காலமா அந்த மாதிரி அந்த தர்மம், நியாயம், நீதிக்கெல்லாம் வலு குறைஞ்சிக்கிட்டே போற மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. அதனால இந்த சமுதாயத்தை தர்ம நீதிக்கு போராடுற வழியில நியாயப்படுத்தி நம்ம போராடணும். அதுக்கு என்ன வழிகள் அப்படின்றது ஐயா சொல்லணும்.
அவர் கேட்கிற கேள்வி, நியாயம் தர்மம் இவைகள் எல்லாம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. இந்த நிலையில் இந்த நியாயம் தர்மத்தை ஓங்க செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். முதலாவதாக, நியாயமும் தர்மமும் ஒரு காலத்தில் ஜெயிக்கும். அதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று அது ஒன்று தோல்வி அடையாது. வாய்மையே வெல்லும், சத்தியமேவ ஜெயதே, இல்லையா? தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மம் வெல்லும். குர்ஆன் அதைத்தான் சொல்கிறது. குல் ஜால் ஹக் வஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. உண்மை வந்தது, பொய் அழிந்தது, நிச்சயமாக பொய் அழியக்கூடியது. ஆகவே நிச்சயமாக ஜெயிக்கும். நிச்சயமாக வாய்மை ஒரு காலத்துல ஜெயிக்கும். கொஞ்சம் தாமதமா ஜெயிக்கும், கொஞ்சம் தாமதமா ஜெயிக்கும் வாய்மை. காரணம் என்னன்னா, இந்த பொய் இருக்க, இந்த பொய் ரொம்ப கவர்ச்சியான, பொய் ரொம்ப கவர்ச்சியான, மக்களை எளிதிலே கவர்ந்து விடும். உண்மை கொஞ்சம் மெதுவாதான் வரும். உண்மை அவ்வளவு கவர்ச்சி கிடையாது. இது ஒரு ஆடம்பர உடை உடுத்தி வருவதை போல, ஒரு சினிமா நடிகனை போன்றது இந்த பொய் என்பது. உண்மை என்பது சாதாரண மக்களை போல வருவது. ஆகவே இந்த கவர்ச்சி மக்களை கவர்ந்து விடுகிறது. இதன் காரணமாக பொய் கொஞ்ச காலத்துக்கு அது ஓடிக்கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக இந்த பொய் ஜெயிப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர்கள் தங்கள் லட்சியத்தை அடைப்பதற்காக கடுமையாக உழைப்பார்கள். அந்த பொய்யர்கள் இருக்கிறார்களே, ரொம்ப கடுமையா உழைப்பாங்க இல்லையா? பாருங்க, தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு ரூபாய் கொடுக்கறதுக்கு தயார். 1000 ரூபான்னா இப்ப 5000 ரூபாய் கொடுக்குறாங்க இப்போ, இல்லையா? நோட்டுக்கு ஓட்டுக்கு நோட்டு. ஆக எது வேணாலும் செய்வாங்க. சாராயம் கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்க, நோட்டு கொடுப்பாங்க, எது வேணாலும் செய்வாங்க. தங்கள் லட்சியத்தை அடைவதற்கு எல்லா வகையான தீமையான காரியங்கள், தடை செய்யப்பட்ட காரியங்கள் அத்தனையும் செய்வார்கள். ஆகவே பொய் கொஞ்சம் ஜெயிக்கிறது லேசு, வாய்மை கொஞ்சம் மெதுவாக தான் ஜெயிக்கும். ஏனென்றால் வாய்மை கவர்ச்சி இல்லாதது. அத்தோடு வாய்மைக்காக குரல் கொடுப்பவர் எண்ணிக்கையும் குறைவு. வாய்மைக்காக குரல் கொடுப்பவருடைய எண்ணிக்கை குறைவு.
இந்த கூட்டத்தை பாருங்க, ஒரு கூட்டம் இருக்கு. இங்கேயே ஒரு சினிமா நடிகை வந்திருந்தான்னு வைங்க, ஒரு வேற ஏதாவது கவர்ச்சிகரமான விஷயங்கள் வைங்க, விளம்பரமே தேவையில்லை, கூட்டம் வழியும் ஹால் இடம் இருக்காது, டிக்கெட் கொடுத்து கூட உள்ள வருவான் இல்லையா, காசு கொடுத்து கூட உள்ள வருவான். ஆகவே அந்த கவர்ச்சி அந்த பொய்மைக்கு உண்டு, வாய்மைக்கு கவர்ச்சி குறைவு, ஆதரவும் குறைவு. ஆகவே கொஞ்சம் வாய்மை கொஞ்சம் மெதுவாகத்தான் வேலை செய்து கொண்டு வரும். ஆனால் எப்போது ஜெயிக்கும், அதான் உங்க கேள்வி. முதலாவதாக இதை, இந்த அதர்மத்தை ஒழிப்பதற்காக ஒரு குழு நம்மிடத்திலே இருக்க வேண்டும், ஒரு குழு இருக்க வேண்டும். குர்ஆன் அப்படித்தான் சொல்லுகிறது. நன்மையை ஏவி தீமையை விலக்குகின்ற ஒரு குழுவினர் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். ஒல்தக்கும் மின்கும் உம்மத்தன் எதுவுனில் ஹைர், நன்மையை ஏவி தீமையை விலக்குகின்ற ஒரு கூட்டம் உங்களிடத்திலே இருக்க வேண்டும். அவர்கள் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை விலக்க வேண்டும், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். ஆக ஒரு குழு இருக்கணும். ரெண்டாவது, அந்த குழு தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்க வேண்டும், தொடர்ந்து பணியாற்றி கொண்டே இருக்க வேண்டும். கொஞ்ச காலத்துக்கு செய்யறது, அப்புறம் மறந்துடுறது, கொஞ்ச காலத்துக்கு செய்யறது, ஒன்னும் வெற்றி கிடைக்காது. கெட்டவர்கள் அப்படியா இருக்காங்க, தொடர்ந்து செய்வாங்க, தொடர்ந்து காரியங்களை செய்து கொண்டே இருப்பார்கள். நல்லவர்கள் சோர்ந்து போயிடுறாங்க திடீரென்று. ஆகவே நன்மைகள் வெற்றி பெறுவதில்லை. இது ஒன்று. அடுத்தபடியாக இந்த தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் ஆதரவு கொடுக்கணும். மக்களுடைய ஆதரவு எங்க ஆதரவு கொடுக்குறாங்க? மக்களுடைய ஆதரவு எங்க இருக்கு இல்லையா? போய் கேட்கிறேன் அவன்கிட்ட ஒரு ஆள்கிட்ட, இந்தப்பா ரூபா நோட்டு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுறியே, கொஞ்சமாவது மனச்சாட்சி இருக்கா உனக்கு? நீ எல்லாம் ஒரு குடிமகனா? அவன்கிட்ட பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறியே கேட்டா அவன் என்ன தெரியுமா பதில் சொல்றான்? சார் கொள்ளையடிச்ச பணத்துல கொஞ்சம் கொடுத்தா வாங்கிட்டா என்ன சார் தப்புன்றான் அவன். கொள்ளையடிச்ச பணத்துல கொஞ்சம் வாங்கிட்டா என்ன சார் தப்பு? அப்படியா? மீண்டும் கொள்ளையடிப்பதற்காகத்தான் உனக்கு காசு தருகிறான். இப்ப அடிச்ச கொள்ளை போதாதுன்னு இப்ப 5-10 கோடி ரூபாய் தான் சேர்த்திருக்கான். இப்போ அது 50 கோடி ஆகிறதுக்கு தான் இன்னும் பணம் தானா உனக்கு? அட மடையா, இது கூட உனக்கு புரியலையே. ஆகவே மக்களுடைய நல்லவர்களை எங்கே, நல்லவர்களுக்கு எங்கே ஓட்டு போடுகிறார்கள்? நல்லவர்களை எங்கே பதவியிலே அமர்த்துகிறார்கள்? நபிகள் நாயகம் சொன்னாங்க, யார பதவியில அமர்த்தணும்? நபிகள் நாயகம் கற்றுத்தந்த போதனை, பதவிக்காக ஏங்குபவர்களையும் பதவிக்காக முயற்சி செய்பவர்களையும் நீங்கள் பதவிகளில் அமர்த்தாதீர்கள். பதவிக்காக ஏங்குபவர்களையும் பதவிக்காக முயற்சி செய்பவர்களையும் பதவிகளில் அமர்த்தாதீர்கள். பதவியை வெறுப்பவர்களே பதவிக்கு உரியவர்கள், பதவியை வெறுப்பவர்களே பதவிக்கு தகுதியானவர்கள். வேண்டாம் வேண்டாம் சொல்றான் பாருங்க, எனக்கு அந்த பதவியே வேண்டாம், அவனை கூட்டு பதவியில வை, அவனை கூட்டு பதவியில வை. ஆக இந்த தர்மங்களை எல்லாம் மக்கள் பேணாத போது எப்படி தர்மம் ஜெயிக்கும்? ஜெயிக்காது.
ஆகவே அதற்காக ஒரு குழு இருக்க வேண்டும். அவர்கள் தொடர்ந்து போராட வேண்டும். அதிலே பல சோதனைகள் வரும், சோதனைகள் வரும். சோதனைகள் இல்லாம ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. குர்ஆன் கேட்கிறது கேள்வி, உங்களுக்கு எந்த சோதனைகளையும் நீங்கள் சந்திக்காமலே சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? என்றைக்கு நன்மையை ஏவி தீமையை விலக்க புறப்பட்டு விட்டோமோ அன்றைக்கு எல்லா சோதனைகளும் வரும், பொய் வழக்குகள் வரும், உள்ளே தூக்கி போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஏனென்றால் கொடியவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, ஆதிக்கத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக எதை செய்யவும் தயங்க மாட்டார்கள், எதை செய்யவும் தயங்க மாட்டார்கள். ஆக சோதனைகளை எதிர்த்து போராட வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் தர்மம் தழைத்து ஓங்கும், தர்மம் மீண்டும் வெல்லும்.